இயக்குனர் சாந்தகுமார் இயக்கத்தில் டிஎன்ஏ மெக்கானிக் கம்பெனி மற்றும் சரஸ்வதி சினி கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ரசவாதி. இதில் அர்ஜுன் தாஸ் மற்றும் தானியா ரவிச்சந்திரன் நடித்திருக்காங்க. எஸ் தமன் இசையமைத்திருக்காரு. ரசவாதி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
டானியா படி அவங்களோட கம்ப்ளைண்ட் வந்து இன்டர்வியூஸ் நான் சொல்ல. So Tanya, yes, you are my friend. Work பண்ணதில் சந்தோஷம். All the very best and I hope we can work on more movies together. Co producer sir, thank you. Happy that நீங்கள் வந்தீங்க on board after listening to the gist of the story. Rishi நண்பா மச்சான், thank you. Lovely experience உங்க கூட ஒர்க் பண்ணதில். அண்ட் கூடிய சீக்கிரம் உன்னோட சோலோ படத்துக்கு என்னை இன்வைட் பண்ணுறேன் நம்புகிறேன். நான் வந்துடுறேன். சினிமாட்டோகிராஃபர் சார், thank you விஷுவல்ஸ்க்காக. Amazing. Master, நீங்கள் அப்படியே ஒ- ஒரு வாரத்தில் முடிச்சிட்டீங்க டூப் இல்லாமல். பட் உங்கள் உங்களால் உங்கள் டீம்னால தான் அந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. So thank you, thank you very much. யாராவது மிஸ் பண்ணுறேன்னா இல்லை? Art team, editor sir, first feedback movie பற்றி. அண்ட் I hope அம்மா அப்பா இந்த உங்களோட ரிவ்யூ பார்ப்பாங்க நம்புகிறேன். ஏன்னா ரொம்ப நாளாக அவங்க கேட்டுன்னு இருக்காங்க ஒரு ரொமான்டிக் ரோல் பண்ணுறான்னு சொல்லி. ஸோ உங்கள் ஃபீட்பேக் நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிச்சிடுறேன். சார், உங்களோடய ஒர்க் பண்ணதில் சந்தோஷம் sir. Very happy to be working with you. Ma'am, all the very best you as well. Big thank you Sakthi sir, படம் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு to the audience. Also want to thank Thaman brother. I hope you watch this. ஓஜிக்கு அப்புறம் மறுபடியும் அவரோட கொலாபரேட் பண்ணுறேன். Thank you Thaman brother. Big big thank you one second. Thank you. வணக்கம். அண்ட் ஆல்சோ சாரி, பிரேம் இருக்கீங்களா? பிரேம், இபி பிரேம், அவர் எஸ்கேப் ஆயிட்டார் நினைக்கிறேன். Big big thank you Prem for all the support. Day ஒன்லேருந்து நீங்கள் இருந்திருக்கீங்க. ஆல்சோ சுரேஷ் சார், சுரேஷ் சார் இல்லை, நாசர் சார், சுரேஷ் சார், அவரோட ஆஃபீஸில் தான் ஜேர்னி ஆரம்பித்தேன் ஆக்சுவலாக. ஸோ இன்னைக்கு மறுபடியும் அவர் கொலாபரேட் பண்ணியிருக்காரு இந்த படத்துக்கு. Big big thank you to you. Thank you, thank you.
Rasavaathi இது தேர்ட் ஃபில்மு. என்னோட டெக்னிக்கல் டீமு, என்னோடய ஆக்டர்ஸ், ஏன்னா ஒவ்வொருத்தரை பற்றியுமே சொல்லணும். Shooting crew, post production team, இப்போ ப்ரொமோஷன்ஸ், பப்ளிசிட்டி எல்லாம் எல்லாருமே. ஏன்னா ஒவ்வொரு பேரை நான் விட்டுருவேங்கிறதுக்காக நான் மொத்தமாகவே நான் சொல்லிட்டேன். ஸோ எல்லோருடைய சப்போர்ட்டில் மட்டும்தான் இந்த நீங்கள் பார்க்குற இந்த அவுட்புட். ஸோ ஏன்னா ஒவ்வொருத்தருமே உங்களோட எல்லாருமே பொட்டன்ஷியல் பீப்புளாக தான் நான் கூப்பிட்றேன். இப்போ ஏன் அவுட்புட் நல்லா இருக்குது அப்படின்னா எல்லாருமே வந்து பயங்கர பொட்டன்ஷியல் ஒருத்தங்க. அவங்களோட நான் சேர்ந்து நான் கோஆர்டினேட் பண்ணி நான் வேலையை வாங்கிக்கிறேன். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு ஒன்று ரசவாதி. இது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ரொமான்ஸ், க்ரைம், ஆக்ஷன், இது ஒரு மிக்சட் ஜானர் ஃபிலிம் தான். அந்த ஒரு மௌனகுரு கொடுத்த ஃபீலிங். ஸோ மௌனகுரு மகாமுனி மாதிரி மூணாவது வேறு ஒரு அனுபவமாக உங்களுக்கு இருக்க போகுது இது.